Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, பலாமரம். கணவனை இழந்து தன் குழந்தைய வளர்க்குற விமலாவுக்கு எவ்வளோ மன கஷ்டங்கள் இருக்கும். விமலாவோட குடும்பத்தை பற்றின கதை தான் இது. கேட்போமா? பலாமரம். அன்றைய நாள் ஒரு மப்பும் மந்தாரமுமாக இருந்தது. வானம் அம்மிக் கொண்டிருப்பதால் மழை பெய்வதற்கான அறிகுறிகள் அதிகமாகவே இருந்தது. இதமாக வீசிய தென்றல் காற்றும் குளிர்காற்றாக மாறி உடலை சில்லிட வைத்தது. மழைக்கான ஆரவாரங்களில் இயற்கை தன்னை இணைத்து கொண்டது. வீட்டினுள்ளே இருந்த விமலாவும் வெளியே வந்து முற்றத்தில் நின்று கொண்டு தனது கண்களை நாலா பக்கமும் பரவ விட்டவளின் மேனியையும் அக்குளிர்காற்று நடுங்க வைத்தே சென்றது. அக்குளிர்காற்றின் நடுக்கம் அன்று நடந்த அவல நிலையையும் அசை போட தயங்கவில்லை. அந்த நாள் இப்போதும் அவள் இதயத்தில் ஆழமாகவே வேரூன்றியுள்ளது. அன்றும் இதே போன்று வீசிய தென்றல் காற்றுதான் குளிர்காற்றாக மாறி அதன் பின் உயிர்களையே இரக்கமின்றி பலி எடுக்கின்ற சூறாவளி காற்றாகவும் மாறி அந்த கிராமத்தையே சூறையாடியிருந்தது. நாசமான உடைமைகள்தான் எத்தனை, வெள்ளத்தால் ஈவிரக்கமின்றி அடித்துச் செல்லப்பட்ட உயிர்கள்தான் எத்தனை. இவை அனைத்தும் நடந்து முடிந்தது அன்று பெய்த மழையில். அன்றைய நாளில் இவற்றை நினைக்கும் போதெல்லாம் அவள் நெஞ்சம் கனக்கும். இனம் புரியாத ஒரு வேதனை இதயத்தை தாக்கும். கண்களில் நீர் முட்டியிருக்கும். இது அவளிற்கு வேதனை தந்த வலிகள். அவள் இதயத்திலிருந்து நீங்காத வடுக்கள் அவை. இன்றும் அவ்வாறு வீசுகின்ற குளிர்காற்று அவளை பயமுறுத்துவதும் அன்றைய அச்ச நிலையால்தான். அவளது அச்சத்தை மேலும் வலுப்படுத்துவது போன்றே குளிர்காற்றுடன் கருமேகங்களும் சூழத் தொடங்கியது. இடி முழக்க ஓசையும் மின்னல் ஒளியும் குறைந்த போதிலும் கருமுகில்களில் ஏற்பட்ட மாறுதல்களும் அவை சூழ்ந்து கொண்ட விதத்தினையும் பார்க்கும்போது அவளது அச்சம் மேலும் வலுக்கத் தொடங்கியது. அவளது கண்கள் அச்சத்தில் விரிகின்றது. எதிரே இருந்த பலாமரத்தை அவளது கண்கள் அகல திறந்தபடி உற்று நோக்கி கொண்டிருந்தது. அது அவளிற்கு எதனை உணர்த்தியதோ தெரியவில்லை. ஆனால் ஒன்றை மட்டும் நினைவுபடுத்த தவறவில்லை. பலாமரத்தின் பரிதாப நிலையை அவை அவளிற்கு பறைசாற்றி சென்றது. அன்று பெரிதாக வீட்டை விட உயரமாக முற்றத்தில் நின்ற அந்த பெரிய பலாமரம் அதன் கிளைகளையும் நாலா பக்கமும் பரப்பி நல்ல நிழலினை கொடுத்து உயர்ந்து அகன்று செழித்து வளர்ந்து சிறப்பாக நின்றது. இதுதான் வாரவை போறவையர்களுக்கெல்லாம் பொறாமையும் கூட. பொதுவாகவே உயர்ந்தாலே பிடிக்காத மனிதர்கள் தானே இன்று அதிக அளவில் சமூகத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அறிவு அதிகரிப்பிற்கு ஏற்ப அவர்கள் மனிதர்கள் முதற்கொண்டு மரங்களை கூட விட்டு வைப்பதில்லை. இது அவர்களில் தவறில்லை. அவர்களின் அறிவின் அதிகரிப்பேதான் ஆசைக்கு காரணம். இதுவே பொறாமைக்கும் வித்திடுகின்றது. சில மனிதர்கள் அவ்வீட்டிற்கு வருபவர்கள் அம்மர நிழலில் சிறிது நேரமாவது இருந்து களைப்பாற வேண்டும் என்று ஆசைப்படுபவர். பலாமர நிழல் கொடுக்கும் அந்த இன்ப சுகத்தை இனிதாகவே நுகர்ந்தும் கொள்வார்கள்.
ஏன் போகும்போது கூட அப்பாடா, இந்த பலாமரம் எவ்வளவு நல்லதை செய்து இது கனகாலம் இருக்கோணும் என வாழ்த்துவிட்டு செல்லுகின்ற நன்மனிதர்களும் இருக்கத்தான் செய்தனர். மனிதர்கள் எவ்வாறுதான் இருந்தாலும் பலாமரம் நிலை மாறாது தனது பணியை செய்து கொண்டுதான் இருந்தது. அந்த பலாமரத்தின் பிரசவங்கள் பெரிய பெரிய பலா கனிகளை சுவையோடு நிறைய கொடுத்தது. அதனால் பலாமரத்தின் பராமரிப்பும் அழகாக தான் அமைந்திருந்தது. பலாமரத்தின் அருகே வெள்ளை மணல் பரவியிருப்பார்கள். அதனை விமலாவின் பாட்டியார் மணலை சலிய விடாமல் மேலே கூட்டி கூட்டி விடுவார். விழுகின்ற சருகுகளையும் மெல்ல மெல்ல பொறுக்கி எடுத்து நார் பெட்டி ஒன்றிலேயே போட்டுக்கொண்டு சென்று வெளியே உள்ள கிடங்கொன்றில் கொட்டி விடுவார். அன்று ஒரு நாள் யாருடைய கண்பட்டதோ தெரியவில்லை. இன்றைய நிலை போன்றே கருமுகிற் கூட்டங்கள் வானத்தில் சேர்ந்து கொண்டன. காற்றின் இசை மாறத் தொடங்கியது. அதன் வேகமும் மாற்றங்காண தொடங்கியது. திடீரென மழையுடன் சூறாவளி காற்று பெரிய இரைச்சலுடன் சுழன்றடிக்கத் தொடங்கியது. வீட்டு கூரைகளெல்லாம் காற்றின் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாது எடுத்து வீசப்பட்டன. எங்கும் வெள்ளக்காடானது. மரண ஓலங்கள் அதிகரித்த வண்ணமே இருந்தது. ஆனால் விமலாவின் வீட்டிற்கு பெரிதாக சேதங்கள் ஏற்படவில்லை. ஆனாலும் ஊர் அழிவில் தத்தளித்தது. அது மட்டுமின்றி பெரிதாக உயர்ந்து வளர்ந்து நின்ற பலாமரம் முறிவடைந்த நிலையில் பிரசவித்த பலாப்பழங்களும் பிஞ்சுக்களும் உதிர்ந்து நிலத்தை தொட்ட வண்ணம் இருந்தது. இவ்வாறாக அன்று நடந்த அனர்த்த நிலை விமலாவின் உள்ளத்திலே அசையாத பசுமரத்தாணி போல ஆழமாக வேரூன்றி இருந்தது. அன்று நடந்த அனர்த்தத்தின் அச்ச நிலைதான் அவளை இன்றும் வாட்டி கொண்டிருந்தது. அன்று முறிந்த பலாமரம் இப்போதுதான் குருத்துகளை விட்டு சில கிளைகளையும் பரப்பி தலையெடுக்க தொடங்கியது. இந்நிலையில் இன்னும் ஒரு புயலுக்கு முகம் கொடுக்கும் நிலை புதிதாக வளர்ந்து வருகின்ற அந்த குருத்துகளுக்கும் சிறு கிளைகளுக்கும் ஏற்பட்டுள்ளது என்பதனை நினைக்கும் போது அவள் நெஞ்சம் கனக்கத் தொடங்கியது. என்னடி புள்ள, குளிர்காற்று வீசுது, வெளியில நிற்கிறாய், உள்ளே வாவன் என்ற பாட்டியின் அதட்டலான உத்தரவை கேட்டதும் நினைவிற்கு வந்தவளாய் வீட்டினுள்ளே நுழைந்தாள் விமலா. மகள் பானுவும் எழுந்துவிட்டாள். அவளுக்கு 6 வயதுதான் இருக்கும். ஆனாலும் படிப்பிலும் விளையாட்டிலும் மகா கெட்டிக்காரி. தந்தை இல்லாத குறை தெரியாமல் தாயினதும் பாட்டினதும் அன்பிலே வளர்ந்தவள். தந்தை மாணிக்கராசா முந்தின பிரச்சனைக்குள்ளேயே செத்துவிட்டார். கஷ்டப்பட்டு கூலி வேலை செய்துதான் தனது மகளையும் பாட்டியையும் பார்த்து வந்தாள். தாயும் நோய்வாய்ப்பட்டு 87ஆம் ஆண்டே இறந்துவிட்டார். அதன் பின் உதவிக்கு பாட்டிதான். பாட்டியும் இப்போது தளர்ந்து போய்விட்டார். பாட்டியின் மனமும் தளரும் வேளைகளில் பெரியவளாக பானு வளரும் மட்டுமாவது உயிரோடு வைத்திருக்கும்படி இறைவனை இடையிடையே மனதால் வருந்தி வேண்டிக் கொள்வாள் பாட்டி. பானு நித்திரையால் எழுந்ததும் மறக்காமல் சண்டையை தொடங்கினாள். அம்மா, இன்றைக்கும் சங்கிலி வாங்கி தராவிட்டால் நான் டியூசனுக்கு போக மாட்டேன் என சினுங்கியவளை விமலா தலையை தடவி சமாதானம் செய்தாள்.
என்னம்மா நீ, எல்லா பிள்ளைகளும் என்னை பித்தளை சங்கிலி போட்டிருக்கேன் என்று பழிக்குதுகளனை, நான் டியூசனுக்கு இனி போக மாட்டேன் என்ற மகளை சமாதானப்படுத்த அதிக பாடுபட்ட போதுதான் பாட்டி குறுக்கிட்டாள். நான் பிள்ளைக்கு வாங்கித்தரேன் என்ற பாட்டியை பரிதாபத்துடன் பார்த்தது அந்த பிஞ்சு. என்னடா அப்படி பார்க்கிறாய் என பொக்குவாயை திறந்து சிரித்த பாட்டி, நேற்றே நீ உங்க அம்மாவோடை சண்டை போட நான் சங்கிலிக்கு ஆர்டர் கொடுத்துட்டேன் என்றதும் ஆச்சரியத்தோடு பாட்டியை விழித்து பார்த்தாள் விமலா. என்னடி புள்ள அப்படி பார்க்கிறாய், இந்த கிழவிக்கு எனக்கு எதுக்குடி காப்பு, போட வேண்டிய வயதுல அதுகளை போட வேணும் என நினைச்சு இவன் குமரேசன்றை பொடியன் நகைக்கடையிலே வேலை செய்கிறான் அல்லோ, அவன் நேற்று உதாலை போக நிப்பாட்டி காப்பை கொடுத்து விட்டனான் அழிச்சு செய்ய சொல்லி, இன்னைக்கு சங்கிலியோடை வருவான் என்றதை கேட்டதும் பானு சந்தோஷத்தில் துள்ளத் தொடங்கினாள். அச்சா பாட்டி என பாட்டியின் பொக்குவாய் கன்னங்களிற்கு முத்தம் கொடுத்தாள். விமலா பாட்டியை நன்றி உணர்வோடு நோக்கி கொண்டிருந்த வேளையில்தான் வெளியே குமரேசன்றை பொடியன் வந்து நின்றான். தம்பி வாடா உள்ளை, மழை தூறுது, குடை கொண்டு வந்தனானே என்றவன் குடையை மடித்து வெளியில் வைத்துவிட்டு உள்ளே வந்து பாட்டியின் கையில் கொடுத்துவிட்டு செய்கூலி சேதாரமெல்லாம் கழிச்சுதான் சங்கிலி செய்தனான். நான் போயிட்டு வரேன், மழை தூறுது, இனி போய்தான் கடை திறக்கணும் என்றவன் பதிலிற்கு காத்திராது எழுந்து சென்று விட்டான். பானு ஆவலோடு பாட்டியிடம் சென்று சங்கிலியை கேட்டபோது பாட்டி கொடுக்க மறுத்துவிட்டார். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதோட அஷ்டமியும், ஒரு புது நகை போடைக்கை நல்ல நாள் பெருநாள் பார்த்து போட்டால்தான் நகை நட்டுக்கள் வந்து சேருமாம் என்றதும் பானுவின் முகம் மாறியது. அதனை கண்ணுற்ற பாட்டி, புள்ளைக்கு நாளைக்கு காலையிலேயே போட்டு விட்டுடுவேன், என்ன செல்லம் பாட்டி நல்லதற்கு தானே சொல்லுறன் என்றதும் விளங்கி கொண்ட பானு ஆம் என தலையாட்டிவிட்டு அம்மா சாப்பாட்டை போடுங்கோ என்றதும் தாய் விமலா சாப்பாட்டுடனேயே வந்துவிட்டாள். இந்தா பிள்ளை, நல்லாய் சாப்பிட்டால்தான் பெரியவளாய் வரலாம், அப்பதான் சங்கிலி வடிவா இருக்கும், அப்ப கெதியென்று தீத்தம்மா குண்டாய் வரப்போறன் என்றதை கேட்டதும் பாட்டி பொக்குவாயை திறந்து சிரிக்க விமலாவும் சிரிக்கத் தொடங்கினாள். சிறிது நேரம் சிரிப்பொலிகள் நீடித்தன. நேரம் நகர்ந்து கொண்டு சென்று மாலை வேளையையும் தொட்டு இரவு நேரத்திற்கு அடியெடுத்து வைத்தது. இரவு வந்ததும் பக்கத்து காணியில் இருக்கும் வெள்ளத்துக்குள் இருந்து தவளைகளின் விதவிதமான வாத்திய ஓசைகள் ஒலிக்க ஆரம்பித்துவிடும். சிறிது நேரத்தில் மழை பெரிய இரைச்சலுடன் பொழிய ஆரம்பித்தது. பானுவும் சங்கிலி கிடக்கும் பாட்டியின் தலைமாட்டு பகுதியை பார்த்தபடியே உறங்கிவிட்டாள். பாட்டியின் கண்களும் நேரம் செல்ல செல்ல அயரத் தொடங்கியது. பாட்டி நல்லதோர் அமைதியான ஆழ்ந்த உறக்கம், அமைதி, இடையிடையே தவளைகளின் ஆரவார ஒலி, இடையிடையே இடி முழக்கம். பாட்டியின் காதுகளிற்கு அவை ஒன்றும் இடையூறில்லை. மழை சற்று ஓயத் தொடங்கியது. விடியும் நேரமும் நெருங்கிய போதுதான் காது கன்னங்களையெல்லாம் நன்றாக போர்த்தி கொண்டிருந்த பாட்டி அவற்றையெல்லாம் அகற்றிவிட்டு கொட்டாவி விட்டபடி, எடி புள்ள, தேத்தண்ணியை போடேண்டி, குளிருக்கு உடம்பெல்லாம் விரைக்குதடி என்றபடி வாயை பொச்சடித்துக் கொள்கிறாள் பாட்டி. ஏதோ நினைவு வந்தவளாக தலையணைக்கு கீழே கிடந்த சங்கிலியை எடுத்து கணத்தை பார்க்கிறாள். நல்ல கனமாகவே இருக்கிறது. உடனே குழந்தையின் கழுத்தில் போட்டு அழகு பார்க்க வேண்டும் போல் அவள் கரம் துடிக்கின்றது. ஒரு அமைதி எழுந்திருப்பதாக இல்லை. பாட்டிக்கு சினம் தலைக்கேறுகிறது. இதுகள் ரெண்டும் இண்டைக்கெண்டு இப்படி நித்திரை கொள்ளுதுகள் சை என அழுத்து கொண்ட போதிலும் நித்திரையாய் கிடந்தாலும் பரவாயில்லை, நகையை பூட்டி விடுவோம் என்ற ஆசையில் அரக்கி அரக்கி அருகே செல்கின்றாள் பாட்டி. சங்கிலியை எடுத்து ஆசையோடு குழந்தையின் கழுத்தில் வைக்கின்றாள் பாட்டி. ஆ ஆ ஐயோ! அதிர்ச்சியில் மயங்கி விழுந்தாள் பாட்டி. அந்த பிஞ்சு கழுத்து வெட்டப்பட்டு இரத்த வெள்ளத்தில் மிதக்கிறது. புயலின் வேகத்தில் தளிர்கள் விட்டு மீண்டும் வளர்ந்த பலாமரம் அடியோடு சரிந்து கிடந்தது முற்றத்தில். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த முடிவை எதிர்பார்க்கல. நிஜமா இந்த பாட்டி குழந்தை கழுத்தில் போட்டு ரொம்பவே அழகு பார்த்துருப்பாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இங்கே நடக்கிறதே தலைகீழாக மாறிடுச்சு. பொதுவாக பெரியவங்க சொல்லுவாங்க, வீட்டில் இருக்கிற மரம் பூவும் காயும் கனியுமா நல்லா தழைச்சு வளர்ந்துருந்துச்சுன்னா ஏதோ ஒரு கெட்டது நடக்க போகுதுன்னு சொல்லுவாங்க. அதை மூட நம்பிக்கையாக கூட வச்சுக்கலாம். ஆனால் ஒரு சிலது நடக்குதில்ல. இந்த கதையில் இருக்கிற பலாமரமும் நல்லா காய்ச்சி பூத்து குலுங்கிட்டு இருக்கும்போது தான் அவங்க ஊரில் வெள்ளம் வந்து ஊரே அழிஞ்சு போச்சு. இப்போவும் இவங்க வீட்டில் நல்லா திருப்பி தளர்ந்து வந்துட்டு இருக்க இந்த பலாமரத்தினால இவங்க வீட்டில் இந்த ரெண்டு பேரோட உயிர்களுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலை. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டு பெரியவங்க இந்த மாதிரி சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பூவும் காயும் கனியுமா இருந்தால் ஏதோ ஒரு கெட்டது நடக்கும்னு சொல்லுவாங்க. அது உண்மையா இல்லையா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.